பத்து நிமிஷம் ரெண்டு பேரும் நேர்ல சந்திச்சு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரவி அவரும் ஆர்த்தி அவங்களும் என்ன முடிவெடுத்தாங்க, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் jayam ravi அவங்களும் ஆர்த்தி அவங்களும் பிரிய போறதா அவங்களே ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதாவது ரவி அவருடைய தரப்புல இருந்து மட்டும்தான் பிரிவு, அதாவது விவாகரத்து வேணும் அப்படின்னு மனு தாக்கல் எல்லாம் பண்ணுனாங்க. ஆர்த்தி அவங்களுடைய தரப்புல நாங்க சேர்ந்து வாழ எங்களுக்கு விருப்பம் தான், அதாவது அவர் என் கூட பேசவே மாட்டுறாரு, என்ன வந்து பேசவும் விட மாட்டுறாங்க, எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் கொஞ்சம் அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட எடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆர்த்தி அவங்க நிறைய விஷயங்களை வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா ரவி அவருடைய தரப்புல இருந்து அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரவி அவரு பேசுறதுக்கும் விருப்பமா இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில ஆர்த்தி அவங்க கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்க வந்து பண்ணின திருமணத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அந்த மனு தாக்கல் வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்கள் அங்க நடந்ததுக்கு அப்புறமா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு இதை ஒத்தி வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆர்த்தி அவங்களுடைய அம்மாவால வந்த பிரச்சனை தான், ஆர்த்தி அவங்களுடைய அம்மாவால வந்த பிரிவு தான், இவங்க தான் காரணம், இவங்களோட குடும்ப விஷயத்துல தேவையற்ற சில கருத்துக்களை எல்லாருமே முன் வச்சுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்மா அவங்களுடைய காரணத்தால தான் மகளோட வாழ்க்கையே போயிருச்சு, அவங்க வந்து குடும்பத்துக்குள்ள வந்து தேவையில்லாம பேசுறதுதான் பிரச்சனையே அப்படின்னு எல்லாம் எத்தனையோ செய்திகள் ரவி அவரும் எனக்கு பணம் விஷயங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு எல்லாம் அவரும் மனம் விட்டு நிறைய விஷயங்கள் சொன்னதா நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. அந்த வகையில இந்த விவாகரத்து மனு வந்து சென்னை மூன்றாவது குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி தேன்மொழி அவங்க முன்னாடி விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த விசாரணைக்கு நடிகர் ரவி அவர் நேர்ல ஆஜராயிருக்காரு. காணொலி காட்சி வழியா வந்து ஆர்த்தி அவங்க ஆஜராயிருக்காங்க. அப்ப ரவி அவர்கிட்ட பத்து நிமிஷங்கள் வந்து ஆர்த்தி அவங்க பேசினதா சொல்றாங்க. இந்த நிலையில எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுனால இந்த சமரச பேச்சுவார்த்தையை தள்ளி வைக்கணும் அப்படின்னு ஆர்த்தி ஒரு கோரிக்கையை வச்சாங்களாம். அதை தொடர்ந்து ரவி அவரும் ஆர்த்தி அவங்களும் இந்த வழக்கை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைக்க போறதா நீதிமன்றம் சொன்னதுனால அங்க இருந்து வெளியே வந்துட்டாங்களாம். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு இதை தள்ளி வச்சிருக்காங்களாம். சமரச தீர்வு மையம் தான் இந்த ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்களாம். ஏற்கனவே ரவி அவர் வந்து இனிமேல் பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, என்னத்தை பேசுறது, அவ்வளவுதான், இந்த வாழ்க்கை வந்து இனிமேல் பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போனாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாராம். ஆனா ஆர்த்தி அவங்க வந்து பேசுனா கண்டிப்பா தீர்வு கிடைக்கும், பேசாத காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு, பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ரவி அவர்கிட்ட அந்த பத்து நிமிஷம் பேசி இருக்காங்க. அந்த பத்து நிமிஷம் பேசினதுல ரவி அவருடைய மனசு மாறிச்சா இல்ல என்ன நடக்க போகுது, இந்த சமரச பேச்சுவார்த்தை வந்து கை கொடுக்குமா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியோ மறுபடியும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறத ரசிகர்களுடைய ஆசையாம இருக்கு. இதுக்கு முன்னாடி தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா அவங்களும் பிரிய போறதா சொன்னாங்க. இப்ப அவங்க சேர்ந்து வாழ முடிவெடுத்திருக்கிற மாதிரி இவங்களும் முடிவெடுத்தா நல்லா இருக்கும்னு ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.